கீழே இருக்கிற இந்த சமமின்மையில் ஜெட்டோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். 5z கூட்டல் 7 27 விட குறைவு அல்லது எதிர்ம 3z 18 விட குறைவு அல்லது சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஆர் அப்படின்னு இருக்குது, அதாவது அல்லது. ஒன்று, இந்த ஜெட்டோட மதிப்பு முதல் சமமின்மையை பூர்த்தி செய்யணும் அல்லது இரண்டாவது சமமின்மையை பூர்த்தி செய்யணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு சமமின்மை தான் இது பூர்த்தி செய்யணும். சரி, இப்போது வழக்கம் போல் இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக செய்யலாம். முதல்ல ஜெட்டெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரலாம். 5z கூட்டல் 7 27 விட குறைவு. இப்போது ஜெட்டெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரணும்னா ரெண்டு பக்கமும் 7 கழிக்கணும். ரெண்டு பக்கமும் 7 கழிச்சா இடது பக்கம் 7 7 நீங்கிடும். இடது பக்கம் 5z இருக்கும். 5z இது ரெண்டு நீங்கிடுச்சுன்னா குறைவு. 27 கழித்தல் 7 அப்படிங்கிறது 20. 20. ஆக 5z 20 விட குறைவு அப்படிங்கிறது தான் நம்மளோட முதல் சமமின்மை. இப்போது ரெண்டு பக்கமும் 5 கழிச்சா இந்த 5 5 நீங்கிடும். ஜெட்டோட மதிப்பு 4 விட குறைவு அப்படிங்கிறது தான் நம்ம முதல் சமமின்மையோட விடை தொகுதி. இப்போது இரண்டாவது சமமின்மையை பார்க்கலாமா? இரண்டாவது சமமின்மை எதிர்ம 3z 18 விட குறைவு அல்லது சமம்னு கொடுத்துருக்காங்க. இப்போது ஜெட்டோட மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு பக்கமும் எதிர்ம 3ஆல் வகுக்கணும். எதிர்ம 3ஆல் வகுத்தா என்ன ஆகும்னா இடது பக்கம், இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம எதிர்ம எண்ணால் வகுக்க போகிறோம். எதிர்ம 3z வகுத்தல் எதிர்ம 3, வலது பக்கம் 18 கழித்தல் 18 வகுத்தல் எதிர்ம 3. இப்போது எதிர்ம எண்ணால் வகுக்கும் போது இந்த சமமின்மையை மாற்றி போடணும். அதாவது குறைவு குறி நிறைவு குறியாக மாறுது. 3 3 நீங்கிடுச்சு. Z அதிகம் அல்லது குறைவு 18 வகுத்தல் 3 அப்படிங்கிறது எதிர்ம 6. ஆக ஜெட்டோட முதல் சமமின்மையில் ஜெட்டோட மதிப்பு 4 விட குறைவாக இருக்கும். ரெண்டாவது சமமின்மையில் ஜெட்டோட மதிப்பு எதிர்ம 6 விட அதிகமாக அல்லது குறைவாக, அதிகமாக அல்லது நிகராக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட விடை. இதை புரிகிற மாதிரி நான் தெளிவாக எழுதுகிறேன். ஜெட்டோட மதிப்பு 4 விட குறைவாக இருக்கணும் அல்லது ஜெட்டோட மதிப்பு எதிர்ம 6 விட அதிகமாக அல்லது நிகராக இருக்கணும். இதுதான் நம்மளோட விடை தொகுதி. இதை எண் வரிசையில் வரைஞ்சா, நான் இதை எண் வரிசையில் வரைஞ்சி காமிக்கிறேன். இதுதான் நம்மளோட எண் வரிசை. இதில் 0 இங்கே இருக்குது, 4, இது 4, எதிர்ம 6, 1 2 3 4 5 6. இதுதான் எதிர்ம 6. நம்மளோட முதல் சமமின்மையோட விடை ஜெட்டோட மதிப்பு 4 விட குறைவாக இருக்கணும். அப்போ 4 சேர்த்தி கிடையாது, ஏன்னா 4 விட குறைவு. அதனால 4க்கு வட்டம் போடுறேன். 4 விட குறைவாக இருக்கிற எல்லா எண்களும் முதல் சமமின்மையோட விடை தொகுதி தான். இப்போது இரண்டாவது சமமின்மையை குறிச்சா இதை வேற ஒரு வண்ணத்தில் குறிக்கலாம். இது எதிர்ம 6ஐ விட அதிகமாக அல்லது நிகராக இருக்கும்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எதிர்ம 6ஐயும் நம்ம சேர்த்துக்கணும். அதனால் எதிர்ம 6க்கு ஒரு புள்ளி வைக்கலாம். இதை ஒரு வித்தியாசமான வண்ணத்தில் வரைகிறேன், அப்போ தான் நமக்கு வித்தியாசம் தெரியும். எதிர்ம 6க்கு புள்ளி வைக்கணும், ஏன்னா எதிர்ம 6ஐயும் நம்ம சேர்த்துக்கிறோம். இது எதிர்ம 6க்கு அதிகம் அல்லது நிகர். இப்போது எதிர்ம 6ஐ விட பெரிதாக இருக்கிற எல்லா எண்களும் இதோட விடை தொகுதி தான். இப்போது நம்ம ரெண்டு சமமின்மைக்கான விடை தொகுதியை வரைஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எண் வரிசையில் இருக்கிற அனைத்து எண்களும் நம்ம சமமின்மைக்கான விடைகள் தான். இப்போது நான்கை விட குறைவாக இருக்கிற எண்கள் முதல் சமமின்மையை பூர்த்தி செய்யும். எதிர்ம 6ஐ விட அதிகமாக இருக்கிற எண்கள் இரண்டாவது சமமின்மையை பூர்த்தி செய்யும். இது இரண்டுக்கும் இடைப்பட்ட எண்கள் ரெண்டு சமமின்மையும் பூர்த்தி செய்யும். உதாரணத்துக்கு இப்போது எதிர்ம 6க்கும் 4க்கும் இடையிலான ஒரு எண்ணை எடுத்துக்கலாம். 0 எடுத்துக்கலாமா? 0 எடுத்துக்கிட்டா 7 27ஐ விட குறைவுன்னு வரும். சரி. 3 பெருக்கல் 0 0 0 18ஐ விட குறைவு அல்லது நிகர்னு வரும், அதுவும் சரி. அப்போது 0 இரண்டு சமமின்மைகளையும் பூர்த்தி செய்யுது. இப்போ உதாரணத்திற்கு 4 எடுத்துக்கிட்டோம்னா 4 அப்படிங்கிறது இரண்டாவது சமமின்மையை மட்டும்தான் பூர்த்தி செய்யணும். 4 பெருக்கல் 3 12, எதிர்ம 12 18ஐ விட குறைவு அல்லது நிகர், இது சரியானது.